ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். vijayakanth vijayakanth அவர்கள் இருபத்தைந்து ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பிறந்து இருபத்தெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு திரைப்பட நடிகராகவும் தேசிய முற்போக்கு கழக திராவிட கழகத்தின் துணைத் தலைவராகவும் நிறுவனத்தின் தலைவராகவும் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை தமிழ்நாட்டின் சட்டமன்ற உறுப்பினராகவும் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு ஆண்டு வரை சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருந்தது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அவர் பற்றின சின்ன ஒரு ரீகேப் தான் பார்க்குறோம். அவர் வந்து பதவி ஏற்றது பார்த்திங்கன்னா பதிமூன்று மே ரெண்டாயிரத்தி பதினொன்று, பத்தொம்பது மே ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க. சபாநாயகராக ஜெயக்குமார் இப்பா தனபால் இருந்திருக்கிறாங்க. முன்னவர் ஜெயலலிதா, பின் வந்தவர் வந்து பார்த்திங்கன்னா மு க ஸ்டாலின். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழக சட்டமன்ற உறுப்பினராக அதே போல் same thirteenth May twenty eleven and nineteen May twenty sixteen வரைக்கும் இருந்திருக்கிறாரு. பின் வந்தவர் வந்து பார்த்திங்கன்னா கே வசந்தன் கார்த்திகேயன் அவர்கள். தொகுதி வந்து பார்த்திங்கன்னா ரிஷிவந்தியம். பதவியில் வந்து பார்த்திங்கன்னா எயித்து மே ரெண்டாயிரத்தி ஆறு two thousand six and eighth May twenty eleven அதில் வந்து பார்த்திங்கன்னா வி முத்துக்குமார் விருத்தாச்சலம் தொகுதியில் போட்டிருக்காங்க. அவர் பின் வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கோவிந்தசாமி அவர்கள் வந்து எம்எல்ஏ வந்திருக்கிறார், ஆர் கோவிந்தசாமி அவர்கள். தனிநபர் தகவல் பார்த்திங்கன்னா விஜயராஜ் அழகர்சாமின்றத இயற்பெயர். அந்த விஜயராஜ் தான் வந்து vijayakanth மாற்றிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், இருபத்தஞ்சி ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, மதுரை, மதராஸ் மாநிலமாக இருந்தது. இப்போ வந்து தமிழ்நாடு மாநிலமாக இந்தியாவில் பிரிச்சு பிரிச்சிருக்காங்க. இறப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்திய தேதி இருபத்தெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. எழுபத்தொரு வயசு ஆகுதுங்க அவருக்கு. இந்தியர் குடியுரிமை சட்டம், இந்தியர் குடியுரிமை பெற்றிருக்கிறார். அரசியல் கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். வாழ்க்கை துணைவி வந்து பார்த்திங்கன்னா பிரேமலதா vijayakanth அவர்கள். இவர்களுக்கு ரெண்டு பிள்ளைகள், விஜயபிரபாகரன் அண்ட் சண்முக பாண்டியன். இப்போதைக்கு சென்னையில், தமிழ்நாட்டில், இந்தியாவில் வசிச்சுட்டு இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இவருடைய இளமை காலம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா vijayakanth எனும் விஜயராஜ் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டைக்கு அருகில் உள்ள ராமானுஜபுரம் என்னும் சிற்றூரில் பிறந்திருக்கிறார். சிறு வயதிலேயே அவருடைய குடும்பம் மதுரைக்கு இடம்பெயர்ந்ததால் vijayakanth மதுரையில் வளர்ந்தார். சிறு வயதிலேயே சினிமா மீது கொண்ட மோகத்தால் படிப்பில் ஆர்வம் காட்டவில்லை. தன் தந்தையின் மேற்பார்வையில் இயங்கிய அரிசி ஆலையில் vijayakanth அவர்கள் தனது பதின்ம வயதில் சிறு சிறு பணிகளை செய்து வாழ்ந்திருக்கிறார். மன வாழ்க்கை vijayakanth வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் பிரேமலதா என்னும் பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு விஜய் பிரபாகரன் மற்றும் சண்முக பாண்டியன் என இரு மகன்கள் உள்ளார்கள். அவருடைய அரசியல் வாழ்க்கை நம்ம ஏற்கனவே அரசியல் வாழ்க்கை டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இருந்தாலும் ஒரு சின்ன ரீகேப்பில் சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் நடைபெற்ற உள் உள்ளாட்சி தேர்தலில் இவரது ரசிகர் மன்றத்தில் சுயேட்சையாக போட்டியிட்டாங்க. அவர்களுடைய பலர் வெற்றி பெற்ற காரணத்தால் vijayakanth தானும் அரசியல் ஈடுபட எண்ணம் கொண்டார். இதனை அவ்வப்போது வெளியிட்டும் வந்தார். அரசியல் கட்சி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற பெயரில் புதிய அரசியல் கட்சி ஒன்றை தொடங்கியிருக்கிறார். இவர் கட்சியின் நிறுவன தலைவராக பொறுப்பேற்றார். ரசிகர்கள் மன்றத்தில் மாநில தலைவராக இருந்த ராமவசந்தன் கட்சியின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றார். ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா விருத்தாச்சலம் தொகுதியிலிருந்து வெற்றி பெற்று தமிழக சட்டப்பேரவை உறுப்பினராக பணியாற்றினார். இத்தேர்தலில் மற்ற தொகுதியில் போட்டியிட்ட இக்கட்சியைச் சேர்ந்த மற்ற வேட்பாளர்கள் படுதோல்வி அடைந்தார்கள். ஆனால் இவர் ஒரே ஒருத்தர் மட்டும் தான் ஜெயிச்சு உள்ள போனார்.
ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா ரிஷிவந்தம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இத்தேர்தலில் அவரது கட்சிக்கு எதிர்க்கட்சி தகுதி கிடைத்தது. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பதினாறில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினராகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் வந்து செயல்பட்டு வந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் நல கூட்டணியுடன் இணைந்து முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். ஆனால் அந்த தேர்தலில் வந்து உளுந்தூர்பேட்டை தொகுதியில் போட்டியிட்டார். ஆனால் அந்த தேர்தலில் இவரும் இவருடைய கூட்டணி கட்சிகளும் அனைத்து தொகுதியிலும் படுதோல்வியை சந்தித்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திரைப்பட வாழ்க்கை உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். இவருடைய திரைப்பட வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா இயக்குனர் காஜா விஜயராஜ் என்னும் பெயரை vijayakanth என மாற்றிக்கொண்டார். திரைப்படத்தில் நடிக்கும் நோக்கத்தில் சென்னைக்கு வந்த இவர் தொடர் முயற்சிக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டிலிருந்து தமிழ் திரைப்படங்கள் நடிக்க தொடங்கியிருக்கிறார். தமிழ்நாட்டின் முன்னணி நடிகர்களாக ஒருவராக இருந்திருக்கிறார். இவர் இதுவரை நூற்றி ஐம்பத்தாறு படங்கள் நடிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. விக்கிபீடியாவுடைய தகவல் படி சான்றுகள் தேவைப்படுன்னு போட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டில் விஜய் நடித்த கேப்டன் பிரபாகரன் என்னும் படத்தின் நூறாவது படமாக வெளிவந்ததை முன்னிட்டு வெற்றி ஈட்டு தந்திருக்குது. இந்த படத்திலிருந்து தான் இவருக்கு கேப்டன் என்ற அடைமொழியை தந்ததாக சொல்கிறாங்க. இது போல் பல தகவல்கள் பல நிகழ்ச்சிகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இணைஞ்சிருங்க. மேலும் ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.